சார் வணக்கம் சார். டிரைவிங்னா என்னது சார்?
ஒன்றும் இல்லை தம்பி, டிரைவிங் அப்படின்னா கண்ட்ரோல்.
சார் கண்ட்ரோல்னால் விவரம் புரியல சார்.
விவரமாக சொல்லுதேன் கேட்டுக்கோ. வண்டியை நிப்பாட்டுறது, வண்டியை நகட்டுறது, திசையை திருப்புறது, வேகத்தை கூட்டுறது, குறைக்கிறது, இதுதான் டிரைவிங்.
வேறு ஏதாவது இருக்குதா சார்?
இருக்குது. டிரைவிங்னா கண்ட்ரோல்ஸ் இருக்கும். 3 டைப் கண்ட்ரோல் இருக்குது. வண்டி ஓட்டக்கூடிய டிரைவர் நார்மலாக இருக்கணும், அதாவது செல்ஃப் கண்ட்ரோல். அடுத்தது வண்டியில் உள்ள மைனர் கண்ட்ரோலாக தெரிஞ்சுக்கணும். ஏசி எங்கே இருக்குது, ஹெட்லைட் எங்கே இருக்குது, ஹாரன் எங்கே இருக்குது, அந்த மாதிரி தெரிஞ்சுக்கணும். அதாவது வாகன ஓட்டத்துக்கு பாதிப்பு இல்லாமல் நம்ம பயன்படுத்தக்கூடிய control. Horn, headlight, indicator, wiper, AC, FM, door lock, window closing, இதெல்லாம் மைனர் கண்ட்ரோல். இது மாதிரி எக்ஸ்ட்ரா லக்ஸரியாக உள்ள வண்டிக்கு நிறைய இருக்குது. வண்டி ஓட்டத்துக்கு பாதிப்பு இல்லாத கண்ட்ரோல் மைனர் கண்ட்ரோல். வண்டி ஓட்டத்துக்கு பாதிப்பு உள்ள கண்ட்ரோல் மேஜர் கண்ட்ரோல். அது காலில் 3 கண்ட்ரோல், கையில் 3 கண்ட்ரோல், மொத்தம் 6 கண்ட்ரோல் இருக்குது. ABC, accelerator, brake, clutch. கையில் பார்த்துட்டிங்கன்னா steering, gear, hand brake. Minor control சொல்லியாச்சு, மேஜர் கண்ட்ரோல் சொல்லியாச்சு. செல்ஃப் கண்ட்ரோல், அவங்க டென்ஷன் ஆகாமல் இருக்கணும், தூக்க கலக்கம் இல்லாமல் இருக்கணும், மது அருந்தி வண்டி ஓட்டக்கூடாது. மொத்தத்தில் டிரைவிங் சொன்னால் கண்ட்ரோல். கண்ட்ரோலில் இந்த 3 கண்ட்ரோலும் முக்கியம். டெஸ்ட்டுக்கு கூட இந்த 3 கண்ட்ரோலுன்னு தான் பார்ப்பாங்க. அதாவது அவன் கை கால் நடுக்கம் இல்லாமல் எடுக்கானா, மனசில் பதட்டம் இல்லாமல் எடுக்கானான்னு பார்ப்பாங்க. ஏன்னா சீட்டெல்லாம் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணியிருந்தால் தான் வண்டி ஓட்ட முடியும். டோரெல்லாம் கடைசி கரெக்டாக அடைச்சிருக்கணும், கண்ணாடி சரியாக அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கணும், என்ஜின் ஓடிட்டுருக்கா இல்லையான்னு தெரியணும். இது மைனர் கண்ட்ரோல். மேஜர் கண்ட்ரோலில் அனைத்து கண்ட்ரோலும் 6 கண்ட்ரோலும் அந்த இடத்துல வேலை செய்யுங்கிறதுக்காகத்தான் டெஸ்ட்டுக்கு வந்து இந்த மேட்டை நிப்பாட்டி பார்க்குறாங்க. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. Driving is equal to control. கண்ட்ரோலில் நம்ம முதல் control self control, minor control, major control. ஓகேவா? தெளிவாயிட்டியாமா? நன்றி. கோடை விட்டு வெளியே போகக்கூடாது. வெளியே போனால் அது நடுரோடு போகக்கூடாது. சரி, காலை பிரேக்கில் வச்சுக்கோ. ஸ்டீரிங்கை திருப்பிக்கிட்டே இருக்க, அங்கேயும் இங்கேயும் திருப்பி, இங்கே திருப்பி அப்படியே வச்சுக்கிட்டு இருக்க, அங்கே திரும்ப அங்கேயே வச்சுட்டு இருக்க. அட்ஜஸ்ட் தான் பண்ணணும். கிளச்சை வச்சுக்கோ. 30 வந்தாச்சுன்னா கிளச்சை சப்புன்னு மிதி, சப்புன்னு மிதி. அப்படி ஓரமாவா, மெல்ல ஓரமாவா, மெல்ல. கால் பிரேக்கில் தான், மெல்ல ஓரமாவா. அப்படி நேரடி வெளியே போகுது பாரு, வெளியே போகுது பாரு, வெளியே போகுது பாரு. பிரேக் மிஸ்டி பாட்டு, நியூட்ரல். கால்கை எடுத்துக்கோ, ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. பேச்சுமா மறுபடியும் சொல்லுதேன், செல்ஃப் கண்ட்ரோல் தான் வேணும். நீ என்ன செய்யறேன்னு யோசிச்சு செஞ்சுட்டேன்னு சரியாக வந்துடும். புரியுதா?
ம்.
ஆ, ஏன் அது வரமாட்டேங்கி? எப்போ பார்த்தா ஒரே குழப்பத்திலே இருக்கே, என்னாச்சு? சரி போகலாமா?
உண்மையிலே என்ன பெரிய விஷயம்னா, கார் படிக்க போறேன்னு வந்ததே பெரிய விஷயம் தெரியுமா?
அது சரி. 1 2 3 வந்து அதெல்லாம் தெரியுது, நீ உள்ளே பார்க்கக்கூடாது. இப்போ ஃபஸ்ட்டு கியர் ஃபுல்லாக கிளச் விடக்கூடாதுன்னா நைஸாக பாதி கிளச் விட்டு வண்டி மூவ் ஆனப்புறம் மீதி கிளச் விடணும். போட்டோம்.
ஃபுல்லாக விடக்கூடாது. அவ்வளோதான். நேரம் பிடிச்சிக்கோங்க. அது அவ்வளோதான். அதுக்கு கிளச்சை மீ கூடாது, பிரேக் விட்டுரு. சைடில் பாரு, ரைட் சைடில் பாரு, வண்டி எதுவும் வரதான் பார்த்து மெல்ல ரோடுக்கு போ. வண்டி வரலன்னு மெல்ல போ, ஸ்பீடாக போடணும். போட்டோம், அப்படியே போட்டோம். போய்கிட்டே அப்படியே லெஃப்ட் கடு, போய்கிட்டே லெஃப்ட் கடு, அப்படியே ரைட்லேயே பிடிச்சிட்டு நடு ரோடு போகும். போட்டோம், லெஃப்ட் கடு போட்டோம். 1 2 3 second gear. இவ்வளோ நேரம் ஆகக்கூடாது. செகண்ட் கியர் ஃபோர்த்து போடுத. போட்டோம் பாரு, எவ்வளோ நேரம் ஆகுது பாரு. போட்டோம் போட்டோம். இவ்வளோ நேரம் ஆச்சுன்னா வண்டி ஆஃப் ஆகிடும். ஜீரோக்கு போயிட்டு பாரு, பாரு வண்டி அதுக்குள்ளே வெளியே போகுது பாரு. இவ்வளோ நேரம் ஆகக்கூடாது. எந்த கியரில் இருக்கோம், என்ன பண்ணுதுன்னு தெரியணும். லெஃப்ட் ஓரமாக நடு ரோடு போகாத. இப்படி எல்லாருக்கும் பிரயோஜனப்படுற மாதிரி நிறைய வீடியோ போடுதுமே. இந்த வீடியோ நீங்கள் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாமா? சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணால் காணாது, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் தான் நான் நீங்கள் என்ன இப்போ எதிர்பார்க்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்க முடியும். லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனல் நல்லா ரீச் ஆகும். எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கா இல்லையா? ஓகே, லெஃப்ட் ஓரமாவா? 1 2 முன்னாடி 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 போட்டோம். அவ்வளோதான், போட்டோம். கிளச்சை விட்டு உடனே அட்ஜஸ்ட் பண்ணு. வண்டி அங்கே போகுதுல, லேட் பண்ண போது அங்கே போகுது. 20 குறையுது பாரு, குறையக்கூடாது. நேரம் அப்படி கிராஸாக போகக்கூடாது. நேரம் அப்படி, நேரம் அப்படி. 1 2 3 விரல் மட்டும் பின்னாடி பின்னாடி. போட்டோம். நேரம் அப்படி, நேரம் அப்படி, நேரம் அப்படி போட்டோம். அதுதான் உனக்கு குழப்பமே. தேவையில்லாமல் ஸ்டீரிங்கை போட்டு அங்கிட்டு இங்கிட்டு திருப்பி கிடக்க. சரி, வண்டி நிப்பாட்டு போப்போம். காலை பிரேக்கில் வை. மெதுவாக கொண்டு வா. சைடு கண்ணாடி பார்த்துக்கோ, பைக் வரும். ஒரு சல்லுன்னு வர பாரு. மெதுவாக கொண்டு வர. எப்படி வர பாரு. வெளியே போய் பாரு, வெளியே போய் பாரு. முதல்ல நினைச்சணும், ஹேண்ட் பிரேக் எடுக்கணும். எடுங்க. இல்லை, 4 விரட்டு மேலே தூக்கி அமுக்கி எடுக்கணும். அப்புறம் கியர் மாற்றணும்.
1
1 ஒன்றுனா கால் எங்கே வரணும்? சத்தமாக சொல்லுங்கள். கால் எங்கே வரணும்? ஒன்றில் கை 1ஆம் நம்பர் வரணும்னா 2
1 பிரேக்கில் வரணும். 2 கிளச்சு, 3 வந்து கியர் மாற்றணும்.
3 கியர் மாற்றணும். இப்போ எந்த கியர் போடணும்?
வந்து first gear.
First gear, moving gear. Moving gear கிளச்சை ஃபுல்லாக விடக்கூடாது. பாதி கிளச்சை விட்டு என்ன வண்டி மூவ் ஆன அப்புறம் மீதி கிளச்சை விடணும். பாதி கிளச்சை நைஸாக விடுங்க. ஸ்டீரிங் கை வச்சுங்க. அவ்வளோதான். முடிஞ்ச இல்லை, முடிஞ்ச உடனே ஸ்டீரிங் கை வச்சுக்கணும். பாதி கிளச்சை விடணும், ஃபுல்லாக விடக்கூடாது.
மூவிங் கியர் ஒன்று.
Moving point,
moving point.
Moving point தான். அதில் காலை கிளச்சை பிடிச்சிக்கணும், விடக்கூடாது.
ஆ
வண்டி நல்லா மூவ் ஆகிட்டா, மூவ் ஆகிட்ட உடனே இப்போ கிளச்சை ஃபுல்லாக விட்டுடலாம்.
ஆமாம். ஆ
இனிமேல் ஆசிரியர் கொடுங்க.
ஆசி கொடுத்துட்டு ரைட்டில் அடிங்க, போட்டோம். 1 2 அவ்வளோதான்.
1 2.
ஆசி லேசாக டச் பண்ணால் போதும்னா வண்டிக்கு போயிடக்கூடாது.
ஆ.
அப்படி விலைக்கு போங்க, விலைக்கு போங்க. போட்டோம் போட்டோம். ரொம்ப விலை வேண்டாம், லேசாக. போட்டோம், அவ்வளோதான். போட்டோம் போட்டோம். நேராக பிடிச்சிக்கோ, நேரம் எடுங்க. கிராஸாக போதா இன்னும் கொஞ்சம் ரைட்டில் அடிங்க, இன்னும் கொஞ்சம் ரைட்டில் அடிங்க. 1 2 வண்டிக்கு போது பாருங்க, வண்டிக்கு போது பாருங்க. பார்த்துங்க. 1 2 முன்னாடி முன்னாடி. ஏன் இவ்வளோ நேரம்? அழுத்தம் கொடுத்தீங்கள, அழுத்தம் கொடுத்தா ஃபஸ்ட்டு கியர்லாம். விட்டுருங்க. போட்டோம் போட்டோம். அழுத்தம் கொடுக்கக்கூடாது.
ஆ சரி.
போட்டோம் போட்டோம் போட்டோம். ஸ்பீடு குறைஞ்சிட்டு போட்டோம். இப்போ எந்த கியர் போட்டுருக்கீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
Third gear.
1 2 இவ்வளோ ஸ்பீடு போகக்கூடாது, கண்ட்ரோல் பண்ண முடியல. போடுங்க போகிறதே பாருங்க, வண்டி எங்கே போகுது பாருங்க. போடுங்க, ஏன் பண்ணலாம்? கையை அப்படி வச்சுருந்தீங்கன்னா லேட்டாக இருப்பா. கையை அதில் வச்சுட்டே இருக்கக்கூடாது.
சரி சரி.
குக் டக்குன்னு கியரை போட்டு அங்கே போயிடணும். உங்களுக்கு ஸ்டீரிங் தான் கிடைக்க மாட்டேங்கி.
ஆமாம்.
அப்போ ஸ்டீரிங் தான் அதிகமாக கண்ட்ரோல் பண்ணணும். பாருங்கள், 30 குறையுது பாருங்க. 30லே போங்க, வெளியே போங்க.
ஆ சரி.
கோட்டுக்குள்ளே வாங்க. கோடை இந்த பக்கம் கொண்டாங்க, கோடை இந்த பக்கம் கண்ணாடி கொண்டாங்க. போட்டோம். இன்னும் கொஞ்சம் கண்ணாடிக்கு வரணும். கோடு இன்னும் வரல, இன்னும் வருதாப்போ?
ஆ.
அப்போ உனக்கு இனிமேல் கண்ணாடி ஒட்டி போங்க, அதை ஒட்டி போங்க. நேரம் பிடிங்க. கொஞ்சம் வந்து அதிகமாக திருப்பிங்க, அதான் வெளியே போகுது பாருங்க.
ஆ சரி.
போட்டோம் போட்டோம் போட்டோம். இப்போ கரெக்டாக போதா?
ஆ போதும்.
ஓட்ட முடியுதா இல்லையா?
ஆமாம்.
இது கஷ்டமாக இருக்குது.
இல்லை.
அப்போ ஏன் கஷ்டப்படுதிய? நீங்கள் உங்களை கண்ட்ரோல் பண்ணால் போதும். காலை பிரேக்கில் வைங்க, 30 கொண்டு வாங்க. பிரேக் வைங்க லேசாக. ரொம்ப உடனே திருப்பி பாருங்க, உடனே திருப்பிங்க பாருங்க.
ஆ சரி சரி.
நேரம் எடுங்க. கிராஸாக போகுது பாருங்க. எங்கே கிராஸாக போகுது? நேராக வரட்டும். கிளச் அமைங்க. 30 வந்துச்சா கிளச்சு உடனே.
ஆ
அடுத்து பிரேக்கு. பிரேக்கு கை வரக்கூடாது. கையை முதல்ல எடுக்கக்கூடாது ஸ்டீரிங்லேருந்து, கடைசி தான் இருக்கணும்.
சரி.
நியூட்ரல். எடுத்துங்க, கைகளை எடுத்துங்க, ரிலாக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் இந்த கையை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பட்டு பட்டுன்னு எடுக்க போய் தான் வண்டி அங்கேயும் ஓடுது. கையை அப்படி எடுக்கலாமா?
எடுக்கக்கூடாது.
கஷ்டமாக இருக்கே.
இல்லை.
கொஞ்சம் இந்த ஸ்டீரிங்கில் கையை எடுக்கிறது வைக்கிறது கொஞ்சம் ஞாபகப்படுத்தி எடுங்க, சரியா?
ஆ.
ரைட், நல்லா தான் ஓட்டுறீங்க. போட்டோம். All the best.